அப்படி டிஎன்ஏன் எது பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும் கூட அந்த பயோபிக் அவரோட சினிமா பார்க்கும் போதே எனக்கு தெரியுது அவர் இந்த தான் சூஸ் பண்றாரு நினைச்சு பார்த்தா அவருக்கு அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்கு சினிமா வட்டம் இருக்கு இப்போ என்ன குதிரை வேகமாக ஓடும் இப்போ என்ன படம் எடுத்தா பயங்கரமாக ஹிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவளால் பண்ண முடியும் ஆனா அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்குல உருளக்கூடிய கூழாங்கல்லாகவே இருக்காரு அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக அந்த லிஸ்ட்ல வந்து டிஎன்ஏ படமும் மனசுக்கு நெருக்கமான படமா இருந்துச்சு அது காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியா நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல என் ஹஸ்பண்ட கேட்டேன் எப்படிறாங்கன்னு கேட்டால் எல்லாருமே ஒரு நாவல் படிச்சு முடிச்சோடனே அவங்க கேட்டோம்னா அவங்க அந்த ரியாக்சன் தான் கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லார்ட்டுமே ஒரு அமைதியும் ஒரு மௌனமும் இருந்துச்சு ஏன்னா என்ன பேசுன தெரில நான் படம் நேற்று நைட்டு தான் பார்த்தேன் ஹலோ யோசிச்சிட்டே உட்காந்துட்டு இருந்தால் எல்லோரும் பேசுகிறத கவனிக்க ஆரம்பிச்சேன்னா நிமிஷா பக்கத்துல பக்கத்துலேருந்து பேசிகிட்டே இருந்தாங்களா நான் எனக்கு ஒரு சின்ன டவுட் அவங்ககிட்ட கேட்டேன் படத்தில் அவங்க கேரக்டர் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸலாக பண்ணியிருக்காங்க அது எந்த மாதிரி டிசைன் பண்ணி இப்போ என்னோட ஹஸ்பண்ட் டேரக்டரோட தான் அந்த படம் நான் பார்த்தேன் நேற்று நைட்டு இப்போ டிஸ்கஷன் படம் முடிச்சுட்டு பேசும்போது அந்த கேரக்டரோட டிசைன் எப்படி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தோணுது உங்களை பார்த்துட்டு தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அது எனக்கு சரியா இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னால அது என்ன டிசார்டர்னு எனக்கு கண்டுபிடிக்க தெரில அது கொஞ்சம் என் ஹஸ்டண்ட்டு கேட்டேன் என்ன டிசார்டர் அது அப்படின்னு கேட்டேன்னா அப்போ வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறேன் எது பயங்கர எனர்ஜியாக இருப்பாங்க எக்ஸ்ட்ராவாக யோசிப்பாங்க ஏதாவது ஒன்று பார்டர் ஆ அப்போ அது எப்படின்னு யோசிச்சிக்கிட்டே படம் கா ஓடிக்கிட்டு வந்தேன் இதை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு யோசிச்சிட்டே வந்தேன் வந்து உட்காந்துலேருந்து அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது ஓ இது இது அதுக்கும் சேர்ந்தது தானா அப்படின்னு ரொம்ப எனர்ஜியாக இருக்காங்க நிச்சயமாக இந்த டீமுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த இந்த படம் பார்த்தேன் ஃபஸ்ட்டு அந்த படத்துலேருந்தே உங்களை ஆமிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நெல்சன் எனக்கு நெல்சன் பழக்கம் வந்து நான் அந்த நெல்சனுக்கு கால் பண்ணதுக்காக ஒன்று இந்த நெல்சனுக்கு கால் பண்ணிட்டேன் ஃபோன் அடிச்சுட்டு யோ எங்கேயா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது மாதிரி நான் நெல்சன் பேச மாதிரி ரொம்ப நெல்சன்படி பேச மாட்டேன் அப்படியே இருக்குது அப்புறம் நெல்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு நாள் கூத்து அதோட முதல் படம் பொதுவாக நம்ம என்ன நினைப்போம்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது சினிமா நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு படம் ரெண்டு ஆப்ஷன் அப்படின்னா ரெண்டு கிரியேஷன் இருக்குது ஒன்று ஃபைட் ஒரு என்ன சொல்கிறதுனா யார் என்ன சொன்னாலும் கேட்காம அடமெண்ட்டாக நம்மளோட கிரியேஷன் இப்படியாப்பட்ட கதைகளை சூஸ் பண்ணி அந்த கதைகளுக்காக ஃபைட் பண்ணி அந்த கதைகளை மேடை ஏற்றுறது அந்த கதைகளை வந்து ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்குறதுன்னு ஒரு விர்ஷன் இருக்குது இன்னொரு விஷன் எது வெற்றியின் பக்கத்தில் இருக்குது எது வந்து சக்ஸஸாக இருக்குது எது நம்மளை போர்ட்ரேட் பண்ணும் நம்மளை ஒரு டிரெக்டராக நம்மளை ஒரு செலிப்ரிட்டியாக எதுக்கு போர்ட்ரேட் பண்ணுவோன்னு சொல்லி சூஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறது சம்பாதிக்கிறது இந்த மாதிரி நெல்சனோட நாலு படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் என்ன ஆச்சரியமாக இருக்கும்னா அவர் கதை ரொம்ப கனமான கதைகளை எடுத்துக்குவார் நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் அவருக்கு வயசு தான் என்ன ஏன் அழகு அழகு அந்த ஒரு நாள் கொத்து பார்க்கும்போதும் எனக்கு வந்து அப்போ வந்து அவர் கூட ப பழகின ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அவங்க எல்லாம் நெரிசல் நெல்சின்னு பேசும்போது ஒரு சின்ன பையன் மாதிரி நினச்சிட்டேன் நான் அப்போ இவர் சூஸ் பண்ணுற கதைகள் எல்லாமே வந்து இருக்கட்டும் இல்லை வந்து இருக்கட்டும் ஒரு நாள் பற்றலாம் ஃபஸ்ட்டு படம் தொடங்கின விதமே வந்து ஒரு மெச்சூர்டான இது என்ன சொல்கிறது இது வந்து இன்னொரு ஜென் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்ப்பாங்களாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் கனெக்ட் ஆவாங்களாம் அப்படின்லாம் யோசிக்காமல் ஒரு சினிமாவை நேர்மையாக அது அது நீ கனெக்ட் ஆகுது ஆகலை எனக்கு ஒரு விஷயத்தை காட்டணும்னு தோணுது அது இப்படி தான் தொடங்குன்னு தோணுது நான் அதை தொடங்கணும் அந்த மாதிரியான மனிதர்களை இந்த மாதிரி விலகி நிற்கக்கூடிய அங்கங்கே அவர் கதாபாத்திரத்தில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும் எல்லா கேரக்டர்ஸுக்கும் இன்டீரியராக ஒரு லைஃப் இருக்கும் வெளியே நம்ம எல்லாம் ஜாலியாக இருப்போம் ஆடுவோம் பாடுவோம் எட்ட ஏதோ பண்ணுவோம் பொது புத்தி என்ன இருக்கோ பொது புத்தியோட கனெக்ட் ஆகி புது புத்தி கூட ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம் பட் இன்டீரியராக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டோம் அது நமக்கு பிடித்தமான மனிதர்கள்ட்ட கேர்ள் ஃப்ரெண்டுகிட்டயோ இல்ல அவங்கள்ட்ட கூட நம்ம மறைக்க ட்ரை பண்ணுவோம் அவங்களுடைய நாலு படத்துலையும் பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் அவரோட கேரக்டர்ஸ் இன்டீரியரான அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுக்கு அவன் ஆடி இருப்பாங்க மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விக்கு அவன் பதில் பேச அமைச்சிருப்பாங்க மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மனசுக்குள்ள வந்து வரைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஓவியத்தை வெளியே காட்ட ட்ரை பண்ணுவாங்க இப்படியாப்பட்ட கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்றாரு அது என்ன அப்படின்னா எங்க ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் தான் நெல்சன் எங்கள் ஜென்ரேஷனில் அவர் தனியாக இருக்காரு நான் நினைக்கிறது அப்படிதான் நினைக்கிறேன் அதை அவருக்கு வந்து ஒரு சோசியல் ரெஸ் ரெஸ்பான்ஸ் இருக்குது ஒரு சமூக பொறுப்பு இருக்குது அதே நேரத்தில் அதை எல்லாரும் எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம எல்லா தளத்துலேயும் இயங்கக்கூடிய அது ஐடியாக இருக்கட்டும் ஐடி பீப்புளாகட்டும் அது எஃப்எம் மாதிரி ஒரு இதுவாகட்டும் ஒரு வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்க பொண்ணாகட்டும் அல்லது மான்ஸ்டர் மாதிரி அந்த எல்லாத்துக்கும் தனித்த அங்கங்கே விடுபட்ட தென்படக்கூடிய கேரக்டர்ஸ்கோளோட உள்ளுக்கள் இருக்கிற வாழ்க்கையை படம் பிடிச்சி காட்டுறதுல எங்கேயாவது ஒரு மேடை கிடைக்காதா ஏன்னா அவர் பெருசா பேசினது இல்லை அவர் படம் பார்க்க எனக்கு தோணும் இந்த படம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஆத்துல இலையத்துக்கு போட்டா அது பார்த்து ஆவலும் மெதுவாக போயிட்டு இருக்குல்ல அந்த மாதிரி எந்த சலனமும் இல்லாம எந்த பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம நீங்கள் ஒரு நாவல் படிக்கிற மாதிரியான உணர்வுகளை தரக்கூடிய படங்கள் இருக்கக்கூடியது தான் நெரிசன் நீங்கள் மான்சரில் பார்த்தீங்கன்னா வேணால் காமெடி பண்ணலாம் ஆனால் அதுலேயும் சென்சிட்டிவான காமெடிஸ் தான் பண்ணியிருப்பார் அதை வச்சுக்கிட்டு கோக்குமாக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் இது ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைக்காதான்னு நான் எங்கிருக்கேன் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவர் பேசுகிறதுக்கு ஏன்னா இந்த இந்த தலை ரொம்ப முக்கியமானது அப்படி டிஎன்ஏன் இதை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த கதை வந்து அந்த கதையை வந்து சூஸ் பண்ணதும் இந்த கதையை படம் பண்ணணும்னு சூஸ் பண்ணதும் அவ கூட அந்த பயோபிக் அவரோட சினிமா கிராஃபியில் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அவர் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுறாரு நினச்சி பார்த்தா அவர் அவருக்கு ஒரு சினிமா அறிவு இருக்குது சினிமா வட்டம் இருக்குது இப்போ என்ன குதிரை வேகமாக ஓடும் இப்போ என்ன படம் எடுத்தால் பயங்கரமாக ஹிட் ஆகும்னு நினச்சா ஒரு கதையை அவ்வளோ பண்ண முடியும் ஆனால் அவர் அந்த ஒரு ஆற்றின் போக்கில் உள்ளக்கூடிய கூழாங்கல்லாகவே இருக்காரு அவருக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக அந்த அவர் லிஸ்ட்டில் வந்து டிஎன்ஏ படமும் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான படமாக இருந்துச்சு அது காரணம் என்ன அப்படின்னா ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இருந்துச்சு குட்டியா நம்ம ஒரு நாவல் படிப்போம்ல என் ஹஸ்டண்ட கேட்டேன் எப்படி இருக்குன்னு கேட்டா எல்லாருமே ஒரு நாவல் படிச்சு முடிச்சுடனே அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க அந்த ரியாக்ஷன் தான் கொடுப்பாங்க எந்த பக்கத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாருகிட்டையுமே ஒரு மௌ அமைதியும் ஒரு மௌனமும் இருந்துச்சு ஏன்னா இது வந்து இந்த படத்தை பார்க்கும்போது என்னன்னா நீங்க ஆர்ப்பாட்டம் இல்லாம ஒரு உண்மையா நேற்று நேராக பார்க்கற ஃபீல் இருக்கும் இந்த படத்தை பார்க்கும்போது என்ன தோணும் அப்படின்னா ஆ ஊன்னு கத்திலாம் பார்க்க முடியாது ஒரு படத்தை பார்க்கும்போது நாம நம்ம படுத்து எந்திரிச்சு போன இடத்துல பக்கத்தில் ஒன்று நடந்துருக்கோம் நம்ம ஒரு பில் கெட்ட கவுண்டருக்கு நின்றுருப்போம் அந்த கவுண்டருக்கு ஒரு கதை நமக்கு தெரியாது நம்ம ஒரு டாக்ஸில டிராவல் பண்ணியிருப்போம் அந்த டாக்ஸிக்குள்ள ஒரு பயங்கரமான கதை நமக்கு தெரியாது நம்ம இப்படியே அங்கங்கே அங்கங்கே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருக்கோம் அந்த நம்ம நடந்து உட்காந்து தூங்கி சிரிச்ச அல்லது தவிச்ச அந்த இடத்துக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு கதை வைக்கணும் ஹியூமன் வேல்யூவோட ஒரு கதை இருக்கும் அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் டிஎன்ஏ வந்திருக்கு நாம் வந்து நம்பி போகக்கூடிய ஹாஸ்பிட்டல் நாம நம்பி பேசக்கூடிய டாக்டர்ஸ் நாம் நம்பி விரும்பக்கூடிய நம்மளோட துணைகள் நம்மளோட உத உறவினர்கள் நம்மளோட காவல் அதிகாரிகள் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் கூடக்கூடிய கதையை வந்து அதை சென்டர் பாயிண்ட் பண்ணி அதுக்குள்ள வேல்யூஸை கிரியேட் பண்ணி அந்த இந்த இது நடந்தா என்ன ஆகும் இருக்குல்ல இப்படியாப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்படியாப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இவ்வளோ நம்ம எவ்வளவு ஹியூமனுக்கு வேல்யூ கொடுக்கிறோமோ அதே மாதிரி ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் ஹியூமன் வேல்யூவே இல்லாத ஹியூமன்ஸ் கிரியேட் பண்ற அந்த நாசக்கார உலகத்துக்குள்ள அந்த நாசக்கார பின்னி பிணைஞ்சு கிடக்கும் அப்படிங்கிற வெளிச்சத்தை வந்து அப்படிங்கிற ஒரு பயத்தையும் அப்படிங்கிற ஒரு கவனத்தையும் சொல்லக்கூடிய படமா டிஎன்ஏ வந்திருக்கு நிச்சயமா இந்த படம் வந்து அதர்வா புக அத சொல்லி ஆகணும் அவங்க ஞாபகம் தெரியல பெரிய வாழ் முதல் கதை கதை சொன்ன முதல் ஹீரோ ஆகுதான் அப்படிதான் இருக்கும் முடிச்சுட்டு வகை கதை எழுதி முடிச்ச உடனே இது யார்கிட்ட போகலாம் ஹீரோ அப்படிங்கும் போது நான் முரளிசாரோட பயங்கமான இதையுமே இதே பின் பாட்டு பாடி அழுத நமக்காக அழுத ஒரு ஜீவன் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஒன்சை லவ் அதிகமாக பண்ண தலைவர் ஓகேங்களா அது ஒன் ஒன்சை லவ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கும் ஒன்சை லவ்னா சொல்லி அது ஏற்றுக்கொள்ளாத காதல் ஒன்று செலவு கிடையாது சொல்லவே எனக்கு நீ சொல்லணும் அவசியம் கிடையாது எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு ஒரு நமக்கு கெத்த கொடுத்தது மொழி சார் தான் அவர் அவர் ஒரு பையன் ஹீரோ ஆயிட்டான்னு சொன்ன உடனே நான் பானை காத்தாடி வந்த உடனே பெரிய மாலுக்குள்ளே வச்சு யோசிச்ச ஹீரோ அப்படிங்க தான் ஏன்னா மொழி சார் பையன் நம்மள மாதிரி தான் இருப்பாப்புல எங்கப்பா இருப்பாப்புல நம்மளை மைதான் இருப்பாப்புல இந்த கதைக்கு பயங்கமாக ஆக்டா ஆப்டா அப்படின்னு சொல்லி மீட் பண்ணலாம் செஞ்சேன் கதை சொன்னேன் பட் ஏதோ ஒரு அவரோட பிஸி ஷெடியூலில் அந்த கதை ஆகல சொன்னால் நம்ம மாட்டீங்க ரொம்ப ஃபீல் பண்ண அன்றைக்கி நசா மொலிசார் பையன் ஒத்துக்கதை கதை பண்ணலையே இப்போ யார்த்து தான் படத்தை பண்ணுறது வேற ஹீரோட்டை போயிடலாமா அப்படி எனக்கு ஹீரோ மொலிசார் பையனே ஒத்துக்கல இந்த கதையை நம்மளை பார்த்து நம்ம இப்போ இப்பவுமே இப்படிதான் இருக்கோம் அப்போ ரொம்ப மோசமாக இருப்போம் நம்மளை பார்த்து அவரே நம்ம நம்ம டயரக்டர் நம்பலை யாரும் நம்ப போகலாம் அப்படின்னு பயங்கர அப்செட்டில் இருந்தேன் என் ஓய்ஃபிட்டுலாம் சொல்லியிருந்தேன் நான் அதர்வா கிளிக் பண்ணுறோம் பெரியமாக இருந்தால் அதர்வா தான் அப்படி சொல்லி அது நடக்கலை பட்டு எனக்கு தெரியும் ஒரு நாள் அவட்ட நான் யாவை பயன்பு சொல்லுவேன் இந்த பயிர் மலவங்களுக்கு அதுக்கான சந்திப்பே நடக்கலை கண்டுபிடித்துக்கும் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம சந்திக்கவும் நினைக்கிறேன் அன்னைக்கு அப்புறம் எங்கேயாவது காசு பண்ணியிருப்போம் பட் ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எமோஷ்னலான ஒரு சந்திப்பு நடந்ததுன்னா இன்னைக்கு தான் நடந்திருக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு வருஷம் ஆச்சு அப்பவுமே இருந்து அவர் மேலே ஒரு பார்வை இருந்திருக்கு அந்த பார்வையின் அடிப்படையில் நிச்சயமாக அவர் என்ன சொல்கிறதுனா இன்னும் உயரம் போகக்கூடிய ஒரு நடிகர் தான் இன்னும் உயரம் போகக்கூடிய உயரமா கொஞ்சம் ஸ்லோவாக போகிறாங்க எனக்கு தெரில இன்னும் உய உயரமாக போகக்கூடிய நடிகர் தான் அவளுக்கான கெப்பாட்டி கெப்பாசிட்டி வந்து உடம்பு ஆற்றல் அதுக்குள்ள ஒரு வேகம் எல்லாமே இருக்குது டிஎன்ஏ நிச்சயமாக அவளுக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் நம்ம வாழ்த்துக்கள் இருக்கோம்